Dhanusu Rasi வழிபட வேண்டிய சித்தர்.
தனுசு ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய இரண்டு சித்தர்களை பத்தி பார்க்க போறோம் சார். தனுசு ராசிக்காரர்கள் அவ்வளவு பிரச்சனையை சந்திக்கிறாங்க. இன்னைக்கும் மண் தோஷத்தை நீக்கக்கூடிய சித்தர் அவர்தான் நம்முடைய ராமேஸ்வரத்தில் உரைகின்ற பதஞ்சலி முனிவர். அவரை போய் நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா நீங்கள் கேட்டது கேட்காதது நினைத்தது நினைக்காத அத்தனையும் கிடைக்கும். தமிழ்நாட்டு மண்ணை மிதிக்காதவன் சித்தனே ஆக முடியாது. தமிழ்நாடு அவ்வளவு பெரிய புண்ணிய பூமி. சித்தர் ஆசீர்வாதம் செய்து விட்டால் அதன் பிறகு அது இல்லை என்று ஆகவே ஆகாது. எதெல்லாம் உங்களுக்கு மறுக்கப்பட்டிருக்கிறதோ, கடவுளாலேயே கைவிடப்பட்டவர்கள் அல்லது மருத்துவரால் கைவிடப்பட்டவர்கள்.
சுகமே சூழசாமி.
சுகமே சொல்கசாமி. உலகளாவிய bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் பொன்னான வணக்கங்கள்.
Dhanusu Rasi வழிபட வேண்டிய சித்தர்.
தனுசு ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய இரண்டு சித்தர்களை பத்தி பார்க்க போறோம் சார். என்னங்க விருச்சகத்துக்கு 3 சித்தர்கள் சொன்னீங்க, தனுசுக்கு 2, மத்தவங்களுக்கு எல்லாம் 1 அப்படின்னா தனுசு ராசிக்காரர்கள் அவ்வளவு பிரச்சனையை சந்திக்கிறாங்க. என்னன்னா சித்தர்களிலேயே மிக முதன்மையான சித்தர் இவங்களுக்கு வர்றார். நீங்க வந்து சாதாரணப்பட்ட சித்தர்லாம் கிடையாது, பல யுகங்களை கடந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர். ராமனை பார்த்திருக்கார், பரசுராமரை பார்த்திருக்கார், கிருஷ்ணனை பார்த்திருக்கிறார், நீங்க ராமர்கிட்ட பேசியிருக்கார், சீதைகிட்ட பேசியிருக்கார். பல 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 ஆண்டுகளாக பல யுகங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அருமையான சித்தர். இன்னைக்கும் மண் தோஷத்தை நீக்கக்கூடிய சித்தர். மண் தோஷத்தை நீக்குவதற்கு சீதாதேவிக்கு ஐடியா கொடுத்தவர் அவர்தான் நம்முடைய ராமேஸ்வரத்தில் உரைகின்ற பதஞ்சலி முனிவர். பதஞ்சலின்னு பேர் வச்ச எல்லாருமே வேற லெவலுக்கு வந்திருப்பாங்க. அந்த ஆற்றல் களம் அந்த பதஞ்சலி. பதஞ்சலி முனிவருடைய சித்தர் பீடம் எங்க இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ராமேஸ்வரத்துல நடராஜர் இருப்பார். ராமநாத சுவாமிக்கு நீங்க போகும்போது ரைட் சைட்ல அப்படியே நின்று பாத்தீங்கன்னா ராமநாத சுவாமி நேரா தெரிவார். அப்படியே திரும்பி ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா நடராஜர் சன்னதி, தில்லை அம்பல நடராஜன் அங்கே ஆடிக்கொண்டிருப்பார். அவருடைய பொற்பாதங்களுக்கு கீழே தான் அவருடைய ஜீவசமாதி இருக்கிறது. 100 இடத்துல ஜீவசமாதி ஆயிருப்பார் சாமி. ஆனா முதன்மையான இடம் ராமேஸ்வரம் தான். ராமேஸ்வரம் தான் அவருடைய முதன்மையான இடம். பின்னாடி அப்படியே அந்த நடராஜர் அப்படியே சுத்தி வலம் வந்தீங்கன்னா பின்னாடி வந்து ஒரு பெரிய ஒரு போட்டோ ஒன்று வச்சிருப்பாங்க. அதுல பதஞ்சலி முனிவரோட போட்டோ இருக்கும். அந்த இடத்துல ஒரு அணையா விளக்கு ஒன்று எரிந்து கொண்டிருக்கும். அதுல பாத்தீங்கன்னா பெரிய விளக்குல ஒரு தீபம் போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல முன்னாடி பாயெல்லாம் போட்டிருப்பாங்க. உட்கார்ந்து தியானம் பண்றதுக்கான இடம் அங்க இருக்கும். ஸோ மற்ற கோயில்கள் எல்லாம் இல்லாத ஒரு ஏற்பாடு அங்கே உட்கார்ந்து நீங்கள் தியானம் செய்யலாம். முதல்ல வந்து சுத்தி வந்து ராகு சிலையா வச்சிருந்தாங்க. இப்போ லாஸ்ட் டைம் போகும்போது ராகு சிலையெல்லாம் வச்சிருந்தாங்க. எல்லாத்தையும் இடிச்சு அப்புறப்படுத்திட்டாங்க. வேற ஏதோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அங்க வந்து அவரை போய் நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா நீங்கள் கேட்டது கேட்காதது நினைத்தது நினைக்காத அத்தனையும் கிடைக்கும்.
ஏன்னா ராமருக்கே தீர்க்க, ராமரே கடவுள், ராமருக்கே தீர்க்க முடியாத பிரச்சனையை தீர்த்து வைத்தவர் பதஞ்சலி முனிவர். எப்படின்னா இவங்களுக்குள்ள போர் நடக்குது, சண்டையெல்லாம் முடிஞ்சு ராவண சீதா தேவியை தூக்கிட்டு வந்து அப்புறம் இவங்கெல்லாம் பாலம் கட்டி அதை பண்ணி இதை பண்ணி ஃபைனல் வந்துருச்சு, கிளைமேக்ஸுக்கு வந்துருச்சு. கிளைமேக்ஸ்ல என்ன நடக்குதுன்னா சீதா தேவியை கூட்டிட்டு ராமர் நேரா ராமேஸ்வரத்துக்கு வர்றார். அங்கே ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து நம்முடைய பதஞ்சலி முனிவர் அவர்கள் தியானம் செய்து கொண்டிருக்கிறார். சீதாதேவி போய் அவருடைய பொற்பாதங்களுக்கு மலர் போட்டு வணங்குறாங்க. இப்போ கேட்கிறார், என்னம்மா பிரச்சனை அப்படிங்கிறார். அப்பதான் ஐயா, இந்த மாதிரி என்னுடைய கணவர் ரொம்ப நல்லவர், என்னுடைய மாமனாரும் ரொம்ப நல்லவர், ஆனா நாங்க இப்படி ஊர் ஊரா ஊர் ஊரா அலையிறோம். என்னுடைய கணவன் இந்த மாதிரி வனவாசம் அலைகிறார், நாங்களும் வனவாசம் வர்றோம், அதை நம்பி லக்ஷ்மணனும் கூடயே வந்துட்டான், என்ன நடக்குதுன்னே தெரியல, எங்க மாமனார் அங்கே இறந்து போனார், இது என்னென்னமோ நடக்குது, என் குடும்பத்துல என்ன நடக்குதுன்னே தெரியலையே அப்படிங்கும் போது அப்படியே கண்ணை மூடி ஞான திருஷ்டியில் சொன்னாராம், உன்னுடைய மண் சல்லிய தோஷம் பெற்ற மண் அப்படின்னாராம். இது ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம் அதை பத்தி, இருந்தாலும் ஒரு ஓரலா இதை சொல்லிடுறேன். அதாவது தசரதர் வேட்டைக்கு போகும்போது ஒரு கண்ணு தெரியாத தாய் தந்தையருடைய மகனை கொன்று விடுகிறார். அவர்கள் விட்ட சாபமே புத்திர சாபமாக மாறுகிறது. ராமர் நவமி திதியில் பிறக்கிறார். நவமி திதியில் பிறக்கும் பொழுது அங்கே மண் தோஷம் பெறுகிறது. புத்திர தோஷம் மண் தோஷத்துடன் சேர்ந்து கொள்கிறது. மண் மூன்று வகையான தோஷம் பெறும். அதுல வந்து பாத்தீங்கன்னா பிரேத தோஷம், சல்லிய தோஷம், வந்திய தோஷம்னு மூணு வகையான தோஷம் பெறும். இதை பத்தியெல்லாம் நம்ம டீட்டெயிலா ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ எல்லாம் போட்டிருக்கோம். ஸோ இது நிறைய பேசினா நிறைய போயிட்டே இருக்கும், அதனால ஷார்ட்டா முடிச்சுக்கிறது. அந்த மண் தோஷத்தை நீக்க வேண்டுமெனில் போய் உன்னோட ஊர்ல இருந்து மண் எடுத்துட்டு வாமா அப்படின்னு. அவங்க ஊர் எங்க? இப்போ உத்தரப்பிரதேசம் டெல்லிக்கு பக்கத்துல அவங்களுடைய ஊர் அங்க இருக்கிறது. அங்க போய் மண் எடுத்துட்டு வர்றதுக்கு தான் ஆஞ்சநேயர் அமிச்சாங்க. ஆஞ்சநேயர் போய் சஞ்சீவ மலையை தூக்கின்னு வந்தார் அப்படின்னு நம்ம ஒண்ணு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? அவர் போய் மண் எடுத்துட்டு வந்தார். அங்கிருந்து மண் எடுத்துட்டு வந்து இந்த கடற்கரை மண்ணோடு சேர்த்து ஒரு மண் சிவலிங்கம் பிடித்து அதற்கு அபிஷேகம் செய்து வழிபட்டால் மண் தோஷம் நீங்கும், நீங்க போய் அங்க ராமர் பட்டாபிஷேகம் சூடலாம் அப்படின்னு ராமருக்கு ஐடியா கொடுத்தவர் பதஞ்சலி. சாதாரணப்பட்ட ஆள் கிடையாது, சிவபெருமானுடைய நேரடி அம்சம். நேரம் என்ன பண்றாங்க, ஆஞ்சநேயர் அனுப்புறாங்க, மண் எடுத்துட்டு வர்றாங்க. மண் எடுத்துட்டு வந்து சீதா தேவி தன் கையால் பிடித்த மண் சிவலிங்கம் தான் அங்க இப்ப ராமநாத சுவாமி. இந்த வரலாறு எல்லாருக்கும் தெரியும். அது சொன்னவர் யாருங்கிறத நம்ம விட்டுட்டோம், அதான் விஷயமே. சோ அங்க வந்து பாத்தீங்கன்னா சீதா தேவி தன் கையால் பிடித்த மண் சிவலிங்கம் இன்னைக்கு ராமநாத சுவாமியாக அங்கே வழிபடுறோம். ஏன்னா மேல வந்து ஒரு வெள்ளி பூன் போட்டு தான் அபிஷேகமே பண்ணுவாங்க சுவாமிக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா சுவாமிக்கு நேரடி அபிஷேகம் பண்ண மாட்டாங்க, ஏன்னா அது மணல் சிற்பம் அப்படிங்கிறதுனால. இன்னைக்கும் மண் தோஷம் பெறக்கூடிய அவர்கள் தனக்கு வந்து வீட்டுல பிரச்சனை, இடம் வாங்கி வச்சிருக்கோம் விற்க மாட்டேங்குது, நம்ம குடியிருக்கக்கூடிய இடத்துல பிரச்சனை அப்படின்னா அங்க வந்து மண் சிவ பூஜைக்கு தான் நம்ம வந்து சொல்றோம். நீங்க வந்து ராமேஸ்வரத்துல வந்து மண் சிவ பூஜை பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து 3 மாதங்களுக்கு ஒரு முறை நாமே நேரடியாக சென்று அங்கே மண் சிவ பூஜை செய்கிறோம். அங்க இருக்கக்கூடிய நம்ம கூட வர்ற எல்லாருக்கும் பதஞ்சலி முனிவரோட ஜீவசமாதிக்கு அழைச்சிட்டு போய் அவரோட ஜீவ சமாதியை அங்க காட்டுறோம். ஐயா வந்து அங்கே ஆழ்ந்த தவத்தில் இருக்கிறார். அவர் நினைத்தால் என்ன வேணாலும் நடக்கும். பதஞ்சலி முனிவர் உங்களை ஏன்னு கேட்டுட்டாருன்னா அங்க என்ன வேண்டுமானாலும் நடக்கும். ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் களம் அவர். தமிழ்நாட்டு மண்ணை மிதிக்காதவன் சித்தனே ஆக முடியாது. தமிழ்நாடு அவ்வளவு பெரிய புண்ணிய பூமி, புண்ணியர்களே வாழ்ந்த பூமி, மிகப்பெரிய புண்ணிய பூமி ராமநாத சுவாமி, மிகப்பெரிய ஒரு புண்ணிய பூமி. அதனால தனுசு ராசி மண்டலத்தில் பிறந்தவர்கள் ராமநாத சுவாமியை வழிபடும் பொழுது மிக பிரம்மாண்டமான மாற்றம் கிடைக்கும். உங்களுக்கு வந்து தொழில பிரச்சனையா, வாழ்க்கையில பிரச்சனையா, வேற ஏதாவது மண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா, உங்களை காப்பாற்றுவதற்கு அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா முதலாமானவர் அங்க ராமநாத சுவாமியும், அந்த ராமநாத சுவாமிக்கு வழி சொன்ன ஐயா சித்தர் பதஞ்சலி முனிவரும் தான். ரெண்டு பேரையும் போய் வழிபடுங்க. அடுத்ததாக நீங்கள் வழிபட வேண்டிய சித்தர் ஸ்ரீ சித்திரமுத்து அடிகளார். இவரும் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர் தான். ரெண்டு பேரும் அங்கே ஒரே பக்கத்து பக்கத்துல தான். இவர் வந்து பாத்தீங்கன்னா 1900ல தான் பிறந்திருக்கார். அவருடைய வாழ்க்கை வரலாறுலாம் நீங்க கூகுள்லயே இருக்கு. அவரை வந்து இன்னாருக்கு மகனா பிறந்தார். அவருடைய மாமா பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிறார். பயங்கர ரவுடித்தனம் பண்ணியிருக்கார். டெய்லியும் போய் மாமிசம் 3 வேளை மாமிசம் தான், 3 நேரமும் சரக்கு தான். ஆஹா ஓஹோன்னு எந்த பாக்குற பக்கமெல்லாம் திருடிடுறது, சாராயம் குடிக்கிறக்கா என்ன வேணா செய்யறது, அந்த மாதிரி ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்காரு. தொல்லை தாங்க முடியாமையே கல்யாணம் பண்ணி வச்சா ஒரு நல்ல விஷயம் பிறக்கும் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி வச்சாலும் மனைவியை போட்டு அட்டி பிரிச்சு மேயிறார். அந்த பொண்ணு இவரோட வாழ முடியல அப்படிங்கிற சூழ்நிலைக்கு வருது. அப்புறம் அவங்க மாமா கொஞ்ச நாள் மலேசியாவுக்கு அழைச்சிட்டு போய் கோலாலம்பூர்ல கொஞ்ச நாள் வியாபாரம் பண்றாங்க. அங்க கொஞ்சம் எல்லாம் பொருளா சேர்ந்ததுக்கு அப்புறம் நண்டு கொளுத்தா வங்கல இருக்க மாட்டேன்னு சொல்லி அந்த நண்டு திரும்பி இங்கேயே வந்துருது. வரும்பொழுது மீண்டும் வந்து மனைவியோட வந்து சேர்றார். சேரும் பொழுது மீண்டும் பழைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறார். காசு இல்லாத போது 10 வீட்டுல திருடும் போதே ஜாலியா இருந்தாலும் காசு இருந்தா என்ன பண்ணுவான், இது என்னடா பண்றது அப்படின்னு பார்க்கும்போது இறைவன் ரொம்ப ஜாலியா இருக்கணும்னா சீக்கிரமா சாமியாரா மாத்திடுவான் கடவுள். அந்த மாதிரி இது நடந்திருக்கு அவர் வாழ்க்கையில. என்னன்னா அவருக்கு வந்து ஒரு ஆண் குழந்தை பிறந்து அந்த ஆண் குழந்தை 3 நாட்களில் இறந்து போயிருக்கிறது. அதில் மனம் வந்தவர் நேரா போய் இந்திய ராணுவத்துல நேதாஜி கிட்ட போய் இந்திய ராணுவத்துல போய் சேர்ந்திருக்கார். அங்க இருந்து கொஞ்ச காலம் இருந்து விட்டு திரும்பி வந்து ஒட்டு மொத்தமாக சைவமாக மாறி மிகப்பெரிய ஒரு ஆற்றல் களத்துக்குள்ள உள்ள போய் மாறி அப்படியே இறை வழிபாட்டுக்குள்ள மாறி இவன் ஜாமியாரா அப்படின்னு ஊரே பேசுற அளவுக்கு மாறி இருக்கார். மாறி அங்க வாழ்ந்திருக்கார். வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் வழி சொல்லியிருக்கார். திடீர்னு ஒரு சித்தத்தன்மை, இதெல்லாம் திடீர்னு கிடைக்கிறதா, யாரும் பிளான் பண்ணி எதையும் கத்துக்கலாம் இல்லை. நீங்க வந்து இறை அருள் அப்படிங்கிறது திடீர்னு கிடைக்கிறதா. நீங்க கண்ணதாசன் அழகா ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், கெட்ட பின்பு ஞானி அப்படின்னு சொல்லி முழுமையாக கேட்டு அதன் பின்பு ஞானியாக மாறியவர். பனைக்குளம் அப்படிங்கிற ஊர்ல ராமநாதபுரத்துல அவருடைய சித்தர் பீடம் இருக்கிறது.
தனுசு ராசி மண்டலத்தை சேர்ந்த அன்பர்கள், நீங்க ரெண்டு பேரும் ஒரே ஊர் தான், ராமநாதபுரம் மாவட்டம் தான். ஏன்னா ராமேஸ்வரமும் அங்கதான் இருக்கு, இங்க இவரும் ராமநாதபுரத்துல தான் இருக்காரு. பெரிய டிஸ்டன்ஸ்லாம் இல்லை, ஒரு 40 கிலோமீட்டருக்குள்ளதான் வரும். ரெண்டு பேரையும் உங்க ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா ராமேஸ்வரம் போன நிறைய பேர் வந்து பதஞ்சலி முனிவரை அங்க பார்த்திருப்பீங்க. அவர் உங்களை பார்த்தாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா நம்ம அவரை போய் பார்த்துருக்குறோம். ஆனா நிறைய பேர்த்துக்கு வந்து இவரை பத்தி தெரியவே இல்லை. சித்திரமுத்திரை அடிகளாரை பத்தி நிறைய பேர்த்துக்கு தெரியவே இல்லை. அதனால ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு போய் அவரோட ஜீவ சமாதியில போய் வழிபட்டு வாங்க. மிகப்பெரிய சித்து வேலைகள்லாம் செய்து ரீசண்டா இப்போ நம்ம ஒரு 50 வருடத்திற்கு முன்பாக உலகமே வியக்கக்கூடிய ஒரு அருமையான சித்தராக அவர் வாழ்ந்திருக்கிறார். அவருக்கு வந்து அங்கே நிறைய சீடர்கள் இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கும் அவர் குரு பூஜை எல்லாம் அங்கே நடக்கிறது. உங்க ஜென்ம நட்சத்திரத்தில் நீங்க அவரை போய் வணங்குங்க. அப்படியே நேரா சித்திரமுத்து அடிகளாருடைய ஜீவ சமாதிக்கோ அல்லது ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய பதஞ்சலி முனிவரோட சித்தர் சமாதிக்கே போகும் பொழுது அங்க அப்படியே கண்ணை மூடி உட்காடுறீங்க. இப்போ அப்படியே சித்தர் வர்றார். அப்படியே வந்து உங்ககிட்ட என்னப்பா வேணும், என்னம்மா வேணும் அப்படின்னு கேட்கிறார். அப்படியே கண்ணை மூடி நீங்க அப்படியே அவர்கிட்ட கேட்குறீங்க, எதுக்காக போயிருக்கீங்க, உங்களுக்கு குழந்தை வேணுமா, வேலை வேண்டுமா, பொருளாதாரத்துல பிரச்சனையா, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து அவர்கிட்ட அப்படியே பொற்பாதத்துல அப்படியே வைக்கிறீங்க. அவர் உங்களுக்கு அருளப்பட்டது உங்களை ஆசீர்வாதம் பண்றார். சித்தர் ஆசீர்வாதம் செய்து விட்டால் அதன் பிறகு அது இல்லை என்று ஆகவே ஆகாது. அவங்க இல்லைன்னே சொல்ல மாட்டாங்க. முதல்ல சித்தர்கள் வந்து தன் வாயிலிருந்து இல்லைங்கிற வார்த்தையே வராது. அவங்க கிட்ட நம்ம போய் கேட்கிற முறையில தான் இருக்கு. நம்ம போய் இறைவன்கிட்ட போய் இறைவா அப்படின்னு வணங்கிட்டு நம்ம பாட்டுக்கு வந்துடுறோம், அவ்வளவுதான். என்ன கேட்கறதுனே தெரியல இறைவன்கிட்ட. நம்ம என்ன கேட்க கூடாதோ அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கோம். சில பேர்த்துக்கு கேட்கவே தெரியல. சில இடத்துல கேட்க தெரியணும். அதாவது அவர் இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு நீங்க போய் அவர்கிட்ட உட்காந்து உங்க கண்ணு முன்னாடி அப்படியே அவரை உருவப்படுத்துங்க, அமைதியா நில்லுங்க. அங்க அப்படியே வர்றார், அவர்கிட்ட வணங்குங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, 100% அருளப்படும். சித்தர்கள் இறைவனோட சொரூபம், இறை தூதர்கள் அவர்கள். அவர்கள் இறைவனால் இந்த பூமிக்கு அனுப்பப்படுறவங்க. அவங்க கேட்கும் போது இறைவன் இல்லைன்னு சொல்ல மாட்டான். நீங்க வந்து நம்ம பதஞ்சலி முனிவர் அப்படி திரும்பி பார்த்தாருன்னா ராமநாத சுவாமி இல்லைன்னா சொல்ல போறாரு, ராமர் இல்லைன்னா சொல்ல போறாரு, சீதாதேவி இல்லைன்னா சொல்ல போறாங்க, கிடையாது. ஏன்னா இவர் ரெக்கமெண்டேஷன் அவ்வளவுதான். யார் ரெக்கமெண்ட் பண்ணா ஸ்ட்ராங்கா அங்க கையெழுத்தாகுமோ அவங்க ரெக்கமெண்டேஷன் நமக்கு வேணும். அந்த ரெக்கமெண்டேஷன் தான் இது. நீங்க வந்து நேரடியா இறைவன்ட்ட போனா இறைவன் ஒரு சில விஷயங்கள் இது இப்ப இல்லப்பா போயிட்டு அப்புறமேல் வாப்பா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்ற கூட வாய்ப்பு இருக்கிறது. ஆனா நமக்கு வேண்டப்பட்டவங்க சொன்னா நம்ம அதை மறுக்க மாட்டோம் இல்லையா? எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் போன் பண்ணி சாமி ஒரு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நான் என்ன சொல்லுவேன்? இல்ல இல்லைங்க அப்படிலாம் பார்க்க முடியாது அப்படிலாம் சொல்ல மாட்டோம். சரி ஓகேங்க பாத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை, ஒரு ரெண்டு நாள் சேர்த்து டைம் ஆகும், ஆனா கண்டிப்பா பாத்துடுறோம் அப்படின்னு சொல்லி நிச்சயமா பார்ப்போம். அந்த வேண்டப்பட்டவங்க லிஸ்ட்ல நம்ம இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். நம்ம போய் அவரை போய் வணங்குறது, வீட்டுல வந்து நீங்க அங்க போகும்பொழுது அவருடைய புகைப்படம் கிடைச்சா வாங்கி வச்சுங்க. பதஞ்சலி முனிவருடைய புகைப்படம் இது எல்லாமே இன்னைக்கு நெட்ல வந்துருச்சு. அவருடைய புகைப்படம் ஒன்றை வாங்கி வீட்டில் வையுங்கள். 2 விளக்கு போடுங்கள், நெய் தீபம் போட்டு வீட்டுல விளக்கு போடுங்க.
48 நாட்கள் தொடர்ந்து அவரை நோக்கி உட்கார்ந்து ஒரு 48 நிமிடம் காலையிலோ மாலையிலோ இரவிலோ அந்த மாதிரி உட்கார்ந்து அவரிடம் நீங்க என்ன வேணுமோ அதை திரும்ப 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 கேளுங்கள். இவருக்கு வந்து பேரிச்சம்பளம் நீங்க வச்சு வழிபடலாம். பேரிச்சம்பளம் கற்கண்டு இவங்க படத்துக்கு முன்னாடி காலையில வச்சிருங்க. ஒரு கிண்ணத்துல வச்சுட்டு நெய்வேத்தியம் பண்ணிட்டு அதன் பிறகு இரவு உணவுக்கு பின்பாக அந்த பேரிச்சம்பளத்தை எடுத்து நீங்க பேரிச்சம்பளத்தையும் கற்கண்டையும் எடுத்து வாயில போட்டுங்க. அவங்க படத்துக்கிட்ட 48 நாட்கள் தொடர்ந்து, இல்ல 48 நாட்கள் முடிச்சுட்டு 49 நாள் உங்க ஜென்ம நட்சத்திரம் வரா மாதிரி ஆரம்பிச்சீங்கன்னா 49 நாள் நேரா நீங்க ராமேஸ்வரமே போயிடலாம். போய் அவர் ராமநாதபுரத்துல சித்திரமுத்து அடிகளாரை பார்த்துட்டு அப்படியே ராமேஸ்வரத்துல போய் பதஞ்சலி ஐயாவையும் பார்த்துட்டு வாங்க. 365 திரி இருக்கிற மாதிரி ஒரு அகல் விளக்கு ரெடி பண்ணி அந்த திரி அதுக்குள்ள வைங்க. 365 திரி அப்படின்னாலே கிடைக்கும். அது வந்து சப்போஸ் உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியல, நம்ம ஆஃபீஸுக்கு ஒரு மெசேஜ் போடுங்க, நான் ஏற்பாடு பண்ண சொல்றேன். ஒருவேளை அங்கேயும் உங்களுக்கு மீறி உங்களுக்கு கிடைக்கலன்னா 27 தீபம் நீங்க வந்து ராமேஸ்வரத்துல தீபம் போட்டீங்கன்னா இழுப்பெண்ணெயில போட்டுங்க. ராமநாதபுரத்துல சித்தர்கிட்ட போனீங்கன்னா சித்தர்களுக்கு நெய் ரொம்ப பிடிக்கும், ஆனால் நெய் தீபம் போடுங்க. வீட்டுல போடும்போது கட்டாயம் நெய் தீபம் போட்டு வழிபடுங்கள். 2 விளக்கு நெய் தீபம் ஒவ்வொரு திரி வச்சு போடுங்க. வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். எதெல்லாம் உங்களுக்கு மறுக்கப்பட்டிருக்கிறதோ, கடவுளாலேயே கைவிடப்பட்டவர்கள் அல்லது மருத்துவரால் கைவிடப்பட்டவர்கள், ஜோதிடத்தில் ஒரு சில விஷயங்களை தெரிந்து கொள்ளாதவர்கள், இதுவரைக்கும் நான் செஞ்ச எதுவுமே எனக்கு வெற்றி பெறல அப்படின்னா கூட இந்த இறை தூதர்கள் மூலியமாக மீண்டும் இறைவனையே கொடுக்க வைத்து அதை நாம் பெற்றுக்கொள்ளலாம். உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும். மகிழ்ச்சியுடன் சென்று வாருங்கள்.
சுகமே சொல்க சாமி. நெஞ்சார்ந்த நன்றி.
சுகமே சொல்க.